அதிகமா யோசிக்கிறத உடனே நிறுத்துங்கன்னு சொன்னா யாராலையுமே என்ன செய்ய முடியும்? நிறுத்தவே முடியாது. ஆனா என்ன செய்யலாம்? அதை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிறதுக்குள்ள வழி பண்ணலாம், அப்படிதானே? அதிகமா யோசிக்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும், அது வந்து நல்லது கிடையாதுன்னு எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து ஒரு மூன்று வழி சொல்றேன், அதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. ஓவர் திங்க் பண்றது, எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறும், சரியா? அதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க, சரிங்களா? நீங்க மனசுல நினைச்சிட்டு இருக்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. ஆயிரம் கவலையோட யோசிக்காம வாழ முடியாது அப்படின்னு வந்து நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஆனா அதை எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிறது வந்து யார்கிட்ட இருக்கு? நம்ம கிட்டதான் இருக்குது. நம்ம என்ன காரணத்துக்கு ஓவர் திங்க் பண்றோம் அப்படிங்கிறத நம்ம யோசித்து ஹேண்டில் பண்ணோம்னு நினைச்சுக்கலாம், லைஃப் வந்து ஈஸியா இருக்கும். நீங்க இப்படி ஃபீல் பண்ணீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? அதிகம் யோசிப்பவர்கள் பெரும்பாலும் என்ன செய்வாங்க? யாருடைய உதவியும் கிடைக்காதவர்களா தான் இருப்பாங்க, அப்படிதானே? அதே சமயம் சுற்றத்தார், நம்ம உறவினர்கள், சொந்தக்காரவங்க ஆதரவு இல்லாமலும் இருப்பார்கள். அப்போ அவங்களுக்கு வந்து என்னது, தனிமை வந்து ஜாஸ்தியா இருக்கும் போச்சும் அவங்க வந்து ரொம்ப யோசிச்சுட்டே இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் இதன் காரணமா, அந்த தனிமையின் காரணமாவும் என்ன ஆகும், ஓவரா திங்க் பண்ணிட்டே இருப்பாங்க, அதிகமா யோசிச்சுட்டே இருப்பாங்க, அப்படிதானே? மேக்சிமம் தனிமையில இருந்தோம்னு நினைச்சீங்களா அதிகமா யோசனை வந்துட்டே இருக்கும், உண்மைதானே? உங்களுடைய கவலைகளை கொஞ்சம் நீங்களே யோசித்து பாருங்களா. நீங்க வந்து எதுக்கு யோசிச்சுட்டே இருக்கீங்க, ஓவர் திங்க் பண்ணிட்டே இருக்கீங்க, அதிகமா யோசிக்கிறீங்கன்னு லைட்டா நீங்க யோசித்து பாத்தீங்கன்னு நினைச்சீங்களா, தேவையே இல்லாத காரணத்துக்காக தான் நீங்க என்ன செஞ்சுட்டு இருப்பீங்க, தேவையில்லாம யோசித்து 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 நீங்க டிப்ரெஷன் ஆவீங்க. உங்களுக்கு மன உளைச்சல், உடம்பு எல்லாமே என்னது ஒரு நீங்களே நீங்க டவுன் ஆயிட்டே இருப்பீங்க. உங்களுக்குள்ள என்ன வரணும்னா, எதுவும் இல்லாட்டினாலும் என்னால ஜெயிக்க முடியும், என்னால போராட முடியும் அப்படிங்கிற குணம் வந்து நம்மளுக்கு வரணும். ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட், நீங்க தேவையில்லாத விஷயத்துக்கு குடுக்குறீங்களா இல்ல தேவையோட தான் குடுக்குறீங்களா, எதை கொண்டு நீங்க அதிகமா யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத யோசிங்க. தேவையில்லாதது வந்து வேஸ்ட். நம்ம தேவையில்லாம யோசித்து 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 என்ன ஆக போகுது? ஒரு ஒரு இதுவுமே ஆக போறது கிடையாது, அப்படிதானே? அப்போ நம்ம டைம் தான் என்ன செஞ்சுட்டு இருக்கோம், வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம், உண்மைதானே? முக்கியமான விஷயத்துல நீங்க வந்து அக்கறை செலுத்துனீங்கன்னு நினைச்சீங்களா, உங்களுடைய லைஃப் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவலுக்கு போறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க உங்களை பத்தி கொஞ்சம் யோசித்தீங்கன்னு நினைச்சீங்களா, நீங்க வந்து இப்படி இருந்து ஓவரா அதிகமா யோசிச்சுட்டு இருக்கவே மாட்டீங்க. உங்களுக்கு என்ன நோக்கம் இருக்குது, நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்க உங்களை நீங்களே என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த அதிகமா யோசித்து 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 எதுவுமே நம்மளுக்கு நடக்கிறது கிடையாது. நம்ம வந்து ஒரு நோய்க்குள்ளேயோ நம்ம வந்து மனசு வந்து கஷ்டத்துக்குள்ளேயோ தான் போறோமே தவிர, நம்ம வந்து நம்மளை ஃபர்ஸ்ட் யோசிக்கணும்.
நம்மளுக்கு யார் ஹெல்ப் வருவான்னு கேட்டா யாருமே வரமாட்டாங்க. ஆனா நம்ம எல்லாருக்கும் முன்னாடி மொத ஆளா போய் ஹெல்ப் பண்ணுவோம். எது ஒரு கஷ்டமோ நஷ்டமோ நம்ம கை கொடுப்போம். அது வந்து தப்பு இல்லை. நம்ம வந்து ஏசப்பா என்ன சொல்றாரு, அடுத்தவங்களுக்கு நீ உதவுன்னு சொல்றாரு. நீங்க உங்க கவலைகளை எல்லாம் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கும், அப்படிதானே? நான் அந்த நம்பிக்கை வந்து அவங்களோட வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரணும்னு நான் ஃபீல் பண்றேன். நீங்க ஃபீல் பண்றீங்களா? நம்மளுடைய நம்பிக்கை வந்து என்ன செய்யும், நம்மளுடைய ஓவர் திங்க் பண்றதுல இருந்து நம்மளை வந்து குறைக்கும். நம்மளுடைய ப்ரேயர் லைஃபோ மெடிகேஷனோ எது ஒரு இதுனாலும் சின்ன சின்ன எக்ஸசைஸோ எது ஒரு விஷயம்னாலும் நம்ம வந்து எதை இது பண்றோம், நம்பி இருக்கிறோம், எதை சார்ந்து இருக்கோமோ அதுல இருந்து நம்ம ஓவர் திங்க் பண்றதுல இருந்து என்ன ஆகும், குறைஞ்சிட்டு வர்றோம், அப்படிதானே? அந்த குறைஞ்சிட்டு வர்றதுனால நம்மளுக்கு என்னெல்லாம் நல்லது கிடைக்குது கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா நம்ம வந்து ஹாப்பியா இருப்போம். நம்மளை சுத்தியே ஹாப்பினஸ் இருந்துன்னு நினைச்சுங்களா, நம்ம வந்து அந்த ஓவர் திங்க் பண்ணிட்டே இருக்கும் போச்சும் அந்த ஹாப்பினஸ் எதுவுமே, சந்தோஷம் எதுவுமே என்ன ஆகும், நம்மளுக்கு தெரியவே செய்யாது. ஏன்னா நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், தேவையில்லாத விஷயத்த, இல்ல தேவை யாரோ ஒருத்தவங்களை வந்து நம்மளை விட்டுட்டு போயிருப்பாங்க, இல்ல நம்மளை யாராவது கஷ்டப்படுத்திட்டு போயிருப்பாங்க, எடுத்துப்பாங்க, அவங்களையே பத்தி யோசிச்சுக்கிட்டே இருப்போம். நம்மள இருந்து ஒருத்தவங்க போறாங்கன்னு நினைச்சுங்களா, ரொம்பவே நல்லதுன்னு நினைச்சுங்க. எந்த ஒரு உறவுனாலும் சரி, நம்ம வந்து எப்பவுமே இழுத்து பிடிச்சு வச்சுக்கிட்டே இருக்க முடியாது. அந்த இழுத்து பிடிச்சு வச்சுக்கிட்டே இருந்தோம்னு நினைச்சுங்களா, ஒரு நாள் விட்டோம்னா பொத்துன்னு மொத்தமா எல்லா இதையுமே தள்ளி உடைச்சு தள்ளிட்டு போயிருவாங்க. அதுக்கு அவங்களோட இதுல வந்து நம்ம அவங்க லைஃப்ல போயிட்டோம், நம்மளை விட்டு போறாங்களா, ஏதோ ஒரு சுச்சுவேஷன் நம்மளுக்கு நல்லது அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிடணும், பாசிட்டிவ் மைண்ட்ல நம்ம இருந்துக்கணும். சிலவங்க வந்து எதுக்கு கோவப்படுறாங்கன்னு தெரியாது, ஏன் கோவப்படுறாங்கன்னு தெரியாது. அவங்க கோவப்படும் போச்சும் அவங்கள அறியாமையே நிறைய வார்த்தைகள் விடுவாங்க. அப்போ அவங்க வந்து கோவப்படுறவங்க எல்லாம் இருந்தீங்கன்னு நினைச்சுங்களா, நீங்க வந்து ஒரு நிமிஷம் உங்களை நீங்க யோசித்து பாருங்க, எதுக்கு நீங்க கோவப்படுறீங்க, தேவையில்லாத விஷயம். அப்போ நீங்க வந்து ஒரு இதுல இருக்கிறீங்க, மைண்ட் தாட்ல இருக்கிறீங்க, நிறைய யோசித்து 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 உங்க மைண்ட் என்ன ஆகுது, ரொம்ப சூடா வச்சிருக்கீங்க. அந்த சூடா இருக்கும் போச்சும் யாராவது உங்கள்ட்ட வந்து பேசுறதுக்கு பயப்படுறாங்க, இல்ல பேசும் போச்சும் நீங்க கோவப்பட்ட உடனே அவங்க வந்து அந்த உறவு அதோட போயிரும். அடுத்தால வந்து உங்கள்ட்ட வருவாங்களா? உங்களையே நீங்க யோசித்து பாருங்களா. நீங்க கோவப்பட்டு தேவையில்லாத வார்த்தைகள் சொல்லி சொல்லி அல் நல்லா இருந்தது, அன்பா இருந்த ஒவ்வொரு உறவை, எத்தனையோ உறவை வந்து நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க, ஸ்பாயில் பண்ணியிருப்பீங்க. உண்மைதானே? தேவையே இல்லாம நம்ம கோவப்படுறோம்னா நம்மளை நம்ம மாத்திக்கிடணும். நம்மளை நம்ம மாத்திக்காம அடுத்தவங்க போயிட்டாங்க, அவங்க போயிட்டாங்க, அவங்க இப்படி பேசுனாங்க அப்படின்னு சொல்லி எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. என்ன ஒரு சின்ன தப்புனாலும் சரி, என்ன ஒரு வேலைகள் செய்யாட்டினாலும் நம்ம வந்து தப்பு செஞ்சோம்னா நம்ம ஒத்துக்கிட்டுற மனப்பான்மை நம்மளுக்கு வரணும். அவங்க அப்படி பேசிட்டாங்க, இவங்க அப்படி பேசிட்டாங்கன்னு நம்ம வந்து என்ன செய்யறோம், நல்ல நல்ல உறவையும் நம்ம வந்து ரொம்பவே இது பண்ணிட்டு இருக்கோம். எதுக்குன்னா அந்த அதிகமா கோவப்படுறதுனால. அப்ப ஏன் அந்த அதிகமா கோவப்படுறோம்? நம்ம அதிகமா யோசிக்கிறதுனாலதான் அதிகமா கோவம் வருது. அந்த கோபம் வந்து ஏன் வருது அப்படின்னு நம்ம யோசித்தோம்னு நினைச்சுக்கலாம், அடுத்த நேரம் நம்ம கோவப்படுறதுல இருந்து என்ன செய்வோம், அன்பா பேசுவோம், பணிவா பேசுவோம். ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வரணும்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் மாறணும். நம்ம மாறாம நம்ம அடுத்தவங்களை என்னைக்குமே மாத்தவே முடியாது.
உங்களுடைய கோபத்துக்கு என்ன காரணம்னு நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு நினைச்சீங்களா, உங்களுடைய லைஃப்னாலும் சரி எதனாலும் சரி ஈஸியா ஹேண்டில் பண்ணி கொண்டு போயிடலாம். என்ன ஒரு முடிவு எடுத்தோம்னு நினைச்சீங்களா, அதை வந்து எடுத்தோம் கவுத்தோம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அப்படிதானே? அப்போ அதனால வர்ற நல்லதும் யோசிக்கணும், கெட்டதும் யோசிக்கணும். அதிகமா யோசிப்பதை நிறுத்ததுக்கு நம்ம அடுத்தல என்ன பண்ணலாம்னா, நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, நம்மளுக்கு வெளியில எங்கேயாவது போனோம்னா நம்ம வந்து ஆசைப்பட்டது நினைச்சது எல்லாத்தையுமே இது பண்ணலாம், அப்படிதானே? அப்போ ஓவர் திங்கிங் வந்து பண்ணவே முடியாது. இந்த அதிகமா யோசிக்கிறத குறைக்கிறதுக்கு என்னதான் வழி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த செஞ்சா நம்மளுக்கு வந்து அதிகமா யோசனை வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல என்ன காரணம்னா, நம்மளுக்கு ஒரு விஷயம் பிடிச்சுதான் நம்ம என்ன செய்யறோம், பண்றோம். என்ன ஒரு சின்ன சின்ன விஷயம்னாலும் சரி, அந்த விஷயத்த வந்து நம்மளுக்கு நிறைய ஹாப்பினஸ் தான் நம்மளுக்கு தரும், அப்படிதானே? அப்படி இருக்கும் போதும் நம்ம வந்து அதிகமா யோசிக்கவே மாட்டோம். நம்ம பண்ற பிசினஸ்னாலும் சரி, படிப்புனாலும் சரி, எதோ இதுனாலும் நம்ம அடுத்தால என்ன பண்ணலாம், அடுத்தால என்ன பண்ணலாம், முன்னேறதுக்கு என்ன வழி அப்படின்னு நம்ம யோசிக்கும் போச்சும் இந்த அதிகமா யோசிக்கிறதுங்கிறது வந்து வரவே செய்யாது, அப்படிதானே? ரெண்டாவது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு எக்ஸசைஸ் பண்றது, சின்ன யோகாசனம் மாதிரி பண்றது, ஒரு நம்மளை நம்மளே மூச்சு பயிற்சி மாதிரி பண்ணோம்னு நினைச்சீங்கன்னா, இந்த ஓவர் திங்கிங் பண்றதுல இருந்து நம்மளுடைய மனசு, நம்மளுடைய இந்த பிரெயின் எல்லாமே உடல்ல இருந்து எல்லா உறுப்புகளும் என்ன ஆகும், ஒரு அமைதி நிலைமைக்கு வரும். அப்போ நம்மளை நம்மளே ஒரு சாந்தமா ஒரு புத்துணர்ச்சியா வந்து யோ இது பண்ணுவோம், ஃபீல் பண்ணுவோம், அப்படிதானே? அப்போ அந்த அதிக திங்கிங் பண்றது, அதிகமா யோசிக்கிறது வந்து ரொம்பவே கம்மியாயிட்டே வரும், அப்படிதானே? சிலவங்க என்ன சொல்லுவாங்க, மூச்சு பயிற்சி பண்ணுங்க, இல்ல மூச்சு விடுறத வந்து நீங்க வந்து ஃபீல் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கவலைகள், கஷ்டத்தை நோக்கி நீங்க ரொம்ப யோசிக்காம இன்னைக்கு என்ன பண்ணலாம், நம்ம முன்னேறதுக்கு என்ன பண்ணலாம், பெருசா என்ன அச்சீவ் பண்ணலாம், என்ன படிக்கலாம் அப்படின்னு நீங்க ஒரு முயற்சி செஞ்சீங்கன்னு நினைச்சீங்களா, பிறகு வந்து வெற்றியா வரும். இந்த ஓவர் திங்க் பண்றதுனால எந்த ஒரு யூஸுமே இல்லை. அது உங்களுக்குமே நல்லாவே தெரியும். நான் சொல்லிதான் நீங்க தெரியணும் அப்படிங்கிறது இல்லை. ஆனா நீங்க வந்து உங்களுடைய கையிலையும் உங்களுடைய லைஃப் வந்து உங்களுடைய கையில தான் இருக்குது. வாழ்றது ஒரு லைஃப். அந்த வாழ்க்கை வந்து நீங்க என்ன செய்யுங்க, ரொம்ப யோசித்து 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 வேஸ்ட் பண்ணாம உங்களுடைய உடம்பையோ இல்ல உங்களுடைய மைண்டையோ நீங்க டிப்ரெஷனுக்குள்ள ஆகாம ஹாப்பியா எப்படி இருக்கலாம், ஹாப்பியா இருக்கிறதுக்கு ஒரு நாலு பேருக்கு நல்லது சொல்லலாம், நாலு பேருக்கு நல்லது செய்யலாம், அதுல எல்லாம் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, அப்படிதானே? அப்போ அந்த ஓவர் திங்க் பண்ணதுல இருந்து எப்படி நீங்க கம்மியா கொண்டு வரணும் அப்படிங்கிறது உங்களுடைய கையிலையும் நீங்க வாழ்ற லைஃப்லயும் தான் இருக்குது. உங்களுக்கு ஹாப்பியான லைஃப் வரும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க நம்புறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. நம்மளை சுத்தி எவ்வளவோ பேரு இன்னும் எவ்வளவோ கஷ்டத்தோட இருப்பாங்க. ஆனா நம்ம அவங்கள்ட்ட எல்லாம் போய் கேட்டோம்னு நினைச்சுங்களா, உனக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்குது, எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது, நீ இவ்வளவு ஹாப்பியா இருக்கிய அப்படின்னு கேட்டா அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரே விஷயம், அந்த கஷ்டம் இல்ல நாளைக்கு என்ன நடக்கும் அதே நினைச்சு யோசிக்கிறதுனால என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை. இருக்கிறது வரைக்கும் ஹாப்பியா சந்தோஷமா இருந்துட்டு போறேன்னு சொல்லி அவங்க நம்மளை சுத்தியுமே நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன் உங்க கூட இருக்கிறவங்களே உங்ககிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்களா? அதிகமா யோசிக்கிறத இன்னைக்கே நீங்க விட்டுடுங்க, சரிங்களா? அதை விட்டுட்டு இன்னைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கறது நம்மளுக்கு தெரியாது, நாளைக்கு என்ன நடக்கணுங்கிறது தெரியாது. அந்த ஓவர் திங்கிங் எல்லாத்தையும் தூர போட்டுட்டு கடவுள் கையில கொடுத்துருங்க. கடவுள் வந்து எல்லாத்தையுமே பாத்துக்கிடுவார். ஏன்னா நம்ம வந்து யோசிச்சு யோசிச்சு எதுவுமே மாற போறது கிடையாது. அதனால உங்களுடைய லைஃபும் சரி, நீங்க நினைக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க ஏசப்பாட்ட கொடுத்துருங்க, ஏசப்பா பாத்துக்கிடுவார்.